மச்சான் மச்சான், வரப்போற கெஸ்டுகளுக்கு என்னென்ன ஐட்டங்கள் சமைக்க போற சொல்லு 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 சொல்லு.
என்னடா? முருங்கைக்காய் சாம்பார், ரசம், அப்பளம்.
ஆ ஆ அடா பாவி, இந்த காலத்துல பிச்சைக்கார கூட இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கடா.
எப்படி?
டேய், வரப்போறதோ சூப்பர் பிகருங்க, அதுங்களுக்கு ஒரு பச்சை பருப்பு பாயாசம், உளுந்தம் பருப்பு வடை, இந்த மாதிரி ஆக்கி போட்டாதானே நமக்கு ஒரு கெத்தா இருக்கும்.
சரி, நீ சொல்றது கரெக்ட் தான்டா.
ஆ
வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆ
ஆனா அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதே.
செய்ய தெரியாதா?
தெரியாது.
அடா பாவி, ஐயோ முதலுக்கே மோசமா போச்சே. டைரக்டரு டைரக்டரு
என்ன எல்லாம் எனக்கு தெரியும். பயத்தம்பருப்பு பாயாசமும் வடையும் சுட்டு தரதாக சவால் விட்டுருக்க. இவன் எனக்கு தெரியாதுன்னு கையை வச்சுட்டான், அவ்வளவுதானே?
அது மட்டும் இல்லடா, ஒரு பக்கத்து மீசை வேற எடுக்கிறேன்னு சபதம் விட்டு வந்துட்டேன்.
மீச மலையெல்லாம் பந்தயம் கட்டுறது அறிவு கெட்டவனே.
ஆமா, ஏன் வைக்கிறேன், பத்த வைக்கிறேன்.
இந்தா இதை எடுத்து வாயில வை, பத்தை. டேய், ஒரு ஆம்பளைங்கிறவன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மீச மலை பந்தயம் கட்டப்படாது, தெரியுதா உனக்கு? ம்.
எதுடா சின்ன விஷயம்? எது சின்ன விஷயம்? இது என் காதல் பிரச்சனைடா.
என்னது காதல் விஷயமா?
ஆமாடா மச்சான், எழுத்து விட்டு திம்ஸ் கட்ட மேல எனக்கு ஒரு இது.
டேய், அந்த குண்டா இருக்கிறது ஏன்டா?
சிச்சி, அது லூசுடா, அதே மேல லவ் பண்ணுவான். ஊர்ல இருந்து வந்துச்சுப்பா ரெண்டு பொண்ணுங்க, அதுல ஒரு திம்ஸ் கட்டை இருக்கே அது.
யாரு அவ தங்கச்சி சொல்றியா? அவ ஸ்டண்ட் பாட்டி மாதிரி இருக்கா, திமிரு பிடிச்சோன்னு சொன்ன.
அந்த திமிர்லயும் ஒரு அழகு இருக்குது மச்சான். அதான் இந்த சமையலை பண்ணி போட்டு எப்படியாவது அதை கவர் பண்ணலாம்னு நினைச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது விருந்து இல்லை மச்சான். அந்த பொண்ணுக்கு நான் வைக்கிற மருந்தா தான் நினைக்கிறேன். ஆனா இவதான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டேன்.
டேய் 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 அழகிலி பாட்டு. நான் யாரு
டுபா குரு.
மச்சான்? நான் யாரு?
டைரக்டர்.
ஒரு டைரக்டர் முன்னால நான் அழுகலாமா? இந்த பாரு, உனக்கு தேவை பாயாசம் வடை தானே?
ஆமா,
என் ஆள்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ற கெட்ட துறை.
என்ன இது, சமைக்கிறத விட்டுட்டு வாக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ,
நோ நோ நோ, உங்களுக்கெல்லாம் எப்படி சூப்பரா சமைச்சு போடுறதுன்னு திங்கிங் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, தெரியலன்னா விட்டுருங்க.
ம், விடுறதா?
அனாவசியமா மீச போயிட போகுது.
இத பாருங்க, மீசியை பத்திலாம் நீங்க பேசக்கூடாது. அந்த அளவுக்கு நாங்க ஒன்றும் வீக் இல்ல. லிஸ்டுக்காக we are waiting.
லிஸ்டா?
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம டைரக்டர் மச்சான் இருக்காருங்களா, என்னென்ன ஐட்டம் பண்றதுன்னு மாடி மேல உட்காந்துட்டு லிஸ்ட் எழுதிட்டு இருக்காரு.
ஆமா, அந்த லிஸ்ட் எல்லாம் அப்படியே மண்டைக்குள்ள ஏத்தி அதை அப்படியே வடபாயசமா தரையில இறக்கி வைக்க போறோம்.
மண்டையில இருக்கிறதெல்லாம் ஸ்டவ் மேல இறக்கி, யா
ஆ
மச்சான் லிஸ்ட்
ஆ
வந்துருச்சு வந்துருச்சு, லிஸ்ட்
ரெடி.
வா வா வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா, குடுறா குடுறா.
வந்துருச்சு.
இந்த லிஸ்ட்
டேய், முதல்ல பாயசத்தை பண்றோம். அது
கூட கூட நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன். பா பருப்பு ஒரு கிலோ.
அதான்டா அந்த பைத்தம் பருப்பு.
என்ன பேச்சு பேசுற? பாதாம் பருப்பு கூட தான் பா பருப்புன்னு கடைக்காரர் எழுதுறாரு.
டேய் டேய் டேய், நாம பைத்தம் பருப்பு பாயசம் தானே செய்ய போறோம்.
கண்டுபிடிச்சிட்டாரா? அதான நானும் சொல்றேன்.
டேய் டேய்
கொண்டா அப்படி
குடுறா குடுறா.
இருடா.
பாயாசத்தை அப்புறமா கண்டுவோம், முதல்ல வடையை பார்ப்போம்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, என்னது?
எண்ணெய் அரை கிலோ.
என்ன முட்டாள்ற இந்த லிஸ்ட போட்டது? வெறும் என்னன்னு போட்டா எனக்கு என்ன தெரியும்?
டேய் கடலை என்ன தாண்டா
நீ என்ன பேச்சு பேசுற? கடல்ல மட்டும் தான் உலகத்துல இருக்கா? தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், மண்ணெண்ணெய் எல்லாம் எண்ணெய் இல்லாம நுண்ணையா?
அதுக்காக என்னடா பண்ண சொல்றப்ப?
ஏ, என்ன கை நீட்டி பேசுற? பிச்சிரோட பிச்சு உன்னை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
டேய் டேய், புறத்துல அடிக்கிற வச்சுக்கிற அந்த குழவி கல்ல தூக்கி மண்டையில போட்டு போய்.
ஏ ஏ மதுரை எரிஞ்சப்ப அதுல கருகி பொழைச்ச ஒரே ஆள் நீதானடா.
டேய், என்ன
இந்த பாரு, எல்லா எண்ணெயும் போட்டு அதுல வடைய போடு, அதுக்கப்புறம் எல்லா பருப்பையும் ஒண்ணு மண்ணா போட்டு அதுல பாயசத்தை பண்ணி விட்டுருவோம்.
போட்டு?
நல்லா அப்படியே குத்துனா
ஆ, இப்ப சொன்னீங்க இது நியாயம்.
ஏன்
எல்லா பருப்பையும் போட்டா பாயசம் வராதுடா, போஸ்டர் ஓட்டுற பசதான் வரும்.
பின்ன
ஏதோ ஒண்ணு வருது இல்ல.
பசையா?
சார் என்ன சார் சொல்றீங்க? வேலை கிடைக்க தள்ளி போச்சுங்களா?
ஆமாயா.
ஹலோ, காசு வாங்கியாச்சுன்னா வேலையை முடிச்சு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த மந்திரி யாருன்னு சொல்லி நானே போன் போட்டு பேசிக்கிறேன். ஹலோ,
யாரா அவன்?
எங்க ஃப்ரெண்டு சார்.
ஃப்ரெண்டா?
ஆமா சார், எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்றாரு.
ஆமா சார்.
சினிமாவில இருக்காரு.
சினிமாக்காரனா?
என்ன சினிமா காரனா? சினிமா இல்லைன்னா அரசியலே கிடையாது.
டேய் என்னடா இவன்?
சுமாரா ஐம்பது வருஷமா அந்த தமிழ்நாட்டை ஆள்றது சினிமாக்காரன் தான். Mind it.
டேய், இவனை முதல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு. டேய், இவனுக்கு வேலை இமிடியேட்டா கேன்சல் பண்றா. நான் டெல்லிக்கு போறேன்.
சார் சார் டேய் கவுத்திக்கேடா.
அப்புறம் என்கிட்ட விடு. டேய், இது வரைக்கும் எத்தனை சினிமா நடிச்சிருக்கிற?
இல்ல இல்லடா,
நீ நடிச்சு ஒரு படமாவது ரிலீஸ் ஆயிருக்குதா? அப்புறம் ஏன்டா சினிமா பேரை சொல்லி எங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட?
அம்மா அப்பா.
மீதிய வந்து அடிக்கிறேன்.
சார் சார் நான் சொல்றது கேளுங்க சார்.
என்னடா கேக்குறது? டேய், இவனுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க?
ஆளுக்கு ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம். நான் டீ குடிக்கிற காசு ஒன்றரை லட்சம்.
ஐயோ வேண்டாம் சார், கோவப்படாதீங்க sir. Sir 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 please sir.
எடுத்துட்டு போங்கடா, எடுத்துட்டு போங்கடா.
சார் சார் ஏதோ தெரியாம பேசிட்டான் சார்.
என்ன தெரியாம பேசுறது? மந்திரி மாறிட்டாரு, புதுசா ஒரு மந்திரி வந்திருக்கிறாரு. அவரை கரெக்ட் பண்ணி வேலை வாங்கி தரதுக்கு ஒரு மாசமா டைம் வேண்டாம்.
அப்ப ஒரு மாசத்திலேயே எங்களுக்கு வேலை கிடைச்சிருமா சார்?
அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி வீடு தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துரு.
சார் சார் வேலை கிடைக்காதங்கிற பயத்துல தான் சார் நாங்க இப்படி எல்லாம் பேசிட்டோம். இவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு வேலை கிடைக்கும் தெரிஞ்சிருந்தா நாங்க அவனை பேசவே விட்டுருக்க மாட்டோம் சார்.
ஆமா சார், நான் கூட இப்ப அவனை நங்கு நங்கு நடுமுதுகுலயே குத்திட்டேன் சார்.
டேய் டேய்
குத்துனியா?
ஆமா சார்.
இருந்துட்டு போட்டு அந்த சினிமாக்காரன் இந்த பக்கமே வரக்கூடாது.
வரமாட்டான், சத்தியமா வரமாட்டான் சார்.
ஏப்பா, அந்த சின்னசாமி காலேஜ் லிஸ்ட் நம்மகிட்ட தான் இருக்கு.
ஆமா சார், ரொம்ப thanks sir.
அதுல இவங்க ரெண்டு பேர் பேரையும் சேர்த்திரு.